Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த் மிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டிலையே மிக எளிமையான முறையில் நம்ம ஊர்லேயே விளையக்கூடிய பயிர்களையும் தானியங்களையும் வைத்து தான் நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான பவுடரை நம்ம வீட்டிலையே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெல்த் மிக்ஸை குழந்தைகள் முதல் பெரியவர்களை அனைவருமே பயன்படுத்தலாம். 5 வயது முதல் 80 வயது உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். இது குழந்தைகளுக்கு காலையிலும் மாலையிலுமே நம்ம கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கஞ்சி மாதிரி வச்சு அதில் வந்து நம்ம பால் ஊற்றி அது அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சுகர் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். அது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த குழந்தைங்க காலையில் சாப்பிடாம போகும்போது இது மாதிரி ஃபுட்டை நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கும் இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது நல்ல ஒரு ஹெல்த்தி, நல்ல எனர்ஜியான ஃபுட்டு தான் இது. மார்னிங் அவங்க ஓட்ஸ்க்கு பதிலாக இந்த ஃபுட்டை சாப்பிடும்போது அவங்க வெயிட் லாஸும் நல்லா கம்மியாகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி ஃபுட்டாகவும் இருக்குது. சுகர் பேஷண்ட் கூட இதை சாப்பிட்லாம். அவங்களுக்கு வந்து சுகர் லெவல் கம்மியாகவும் ஆகுது. அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் ஹெல்த்தி கொடுக்கக்கூடிய ஃபுட்டு தான். சரி, இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹெல்த் மிக்ஸ்க்கு நம்ம என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாதாம் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் வறுத்து தான் நம்ம இதில் சேர்த்துறோம். அதுக்கு அடுத்தது நம்ம முந்திரி எடுத்திருக்கோம். அதையும் வறுத்து தான் நம்ம இதில் சேர்த்துறோம். ஏன்னா அரைக்கும் போது நல்லா நைஸாக வரத்துக்கு கொஞ்சம் வறுத்தாதான், வெயிலே காய வச்சுட்டோம் இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டோன்னா நம்மளுக்கு நல்லா நைஸாக கிடைக்கும். அடுத்தது முந்திரி சேர்த்தனோன்னு தர்பூசணி விதை நம்ம எடுத்திருக்கோம். அதுவும் லைட்டாக வறுத்துட்டு நம்ம இதில் சேர்த்துறோம். இது எல்லாமே நம்ம ஹெல்த்துக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அடுத்தது வந்து நம்ம இதில் பூசணி விதை சேர்த்துறோம். அதுவும் நம்மளோட ஹெல்த்துக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இது இருக்குது. நம்ம இந்த விதைகளும் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். அதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். சீக்கிரமாகவும் ஜீரணமாகக்கூடியது. அடுத்தது நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துறோம். அது லைட்டாக வறுத்துட்டு தான் சேர்த்துறோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைக்கும். அடுத்தது வந்து நம்ம இதில் சேர்த்துறது வேர்க்கடலை தான். வேர்க்கடலை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டோன்னா அந்த தோல்களை வந்து நம்ம சீக்கிரம் எடுத்துடலாம். அந்த தோலெல்லாம் சுத்தப்படுத்திட்டோம். இப்போ நம்ம வேர்க்கடலை இதில் போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் சேர்த்துறது நம்ம இதில் வந்து பிஸ்தா தான் எடுத்திருக்கோம். நம்ம தோலோடு எடுத்திருக்கோம். அந்த தோல்களெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு அடுத்தது லைட்டாக நம்ம வறுத்துட்டு இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது வந்து வால்நட் எடுத்திருக்கோம். அதை லைட்டாக வறுத்தா போதும். இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுவும் நம்மளோட வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் மெமரி பவரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுது. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இதுவும் ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு தான். பெரியவர்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ நம்ம இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது தனியாக தான் அரைக்கணும். அடுத்தது நம்ம இந்த சிறுதானியங்களெல்லாம் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம தனியாக தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் சாமை தான் சேர்த்துறோம். அதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இதெல்லாமே நம்ம ஊரில் விளையிறது தான்.
அடுத்தது வந்து இதில் நம்ம சேர்த்துறது குதிரைவாலி தான் சேர்த்துறோம். இதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லா ஜீரணமாகக்கூடியது. இதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாருமே இது மாதிரி உணவுகளை மட்டுமே அவங்க பயன்படுத்தினாங்க. அதனால் நல்ல ஒரு திடகார்த்தமாக அவங்க இருந்தாங்க. அடுத்தது வந்து நம்ம இதில் பயன்படுத்துறது வரகுது பயன்படுத்துகிறோம். வரகரிசி இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சுகருக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது சுகரோட லெவலு சீக்கிரமே கண்ட்ரோல் பண்ணிடும். அடுத்தது வந்து நம்ம ராகி இதில் சேர்த்துறோம். கேழ்வரகு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதில் கருப்பு கவுனி அரிசி தான் நம்ம இதில் சேர்த்துறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நம்ம இது மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டை நம்ம தேடி நம்ம தனித்தனியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரே கஞ்சியாக நம்ம குடிக்கிறது ரொம்ப ஹெல்த்தி. அடுத்தது வந்து இதில் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இது வந்து சுகர் லெவலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதில் போடுற இந்த அரிசி எல்லாமே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நம்ம இதில் பயன்படுத்துகிறது வந்து சிவப்பரிசி தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதில் சேர்த்துறது காட்டு யானை அரிசி, இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து எல்லா சிறுதானிய உணவுகளும் எல்லா அரிசி வகைகளும் நம்ம இதில் போடுறோம். அதனால் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கிது. அடுத்தது வந்து இது வந்து தோலுள்ள கருப்பு உளுந்து தான் நம்ம சேர்த்துறோம். இந்த தோலுள்ள கருப்பு உளுந்தை நம்ம சேர்த்தும் பொழுது நம்ம இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தியானது. அடுத்தது நம்ம இதில் மக்காசோளம் தான் இதில் நம்ம சேர்த்துறோம். இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நம்மளுக்கு. இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இதில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தது வந்து இதில் சோளம், வெள்ளை சோளம் நம்ம இதில் போடுறோம். எல்லா சிறுதானிய உணவுகளும் எல்லா அரிசி வகைகளுமே நம்ம இதில் சேர்த்துறோம். நட்ஸ் வகைகளும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. அடுத்தது வந்து இது பார்லி தான் நம்ம இதில் சேர்த்துறோம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த சிறுதானிய உணவுகள் கூட நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டோம். திருப்பி இன்னொன்றில் நம்ம அதை போட்டுக்கலாம். இது வந்து கம்பு நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பாசிப்பருப்பு தான் நம்ம இதில் சேர்த்துறோம். அதையும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து இதில் கொள்ளு சேர்த்துறோம். இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னே சொல்லலாம். நம்மளை ஒரு நல்ல திடமான ஆளாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது வந்து பச்சை பயிறு தான் நம்ம இதில் சேர்த்துறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, உடலுக்கு ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்பவே ஹெல்த்தியான உணவு தான் இது. இதில் சேர்த்துற எல்லா தானியங்களையுமே நம்ம லைட்டாக வறுத்துட்டு, நம்ம ஃபஸ்ட்டே வெயிலில் வச்சு எடுத்துட்டோம், இருந்தாலும் லைட்டாக வறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இதில் சேர்த்துறது வந்து கோதுமை தான் நம்ம இதில் சேர்த்துறோம். இதையும் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அரைக்கிறது வந்து லைட்டாக வறுத்தாலே நம்மளுக்கு நல்லா ஒரு நைஸாக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம வறுத்துட்றோம். இப்போ இது வந்து பச்சரிசி, இது வந்து டேஸ்ட்டுக்கொசரம் நம்ம இதில் சேர்த்துறோம். அந்த கஞ்சிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், அதுக்காகவே நம்ம இதை சேர்த்துறோம். இதில் வந்து நம்ம 27 இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துறோம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது ஏலக்காய் தான் நம்ம இதில் சேர்த்துறோம். நல்ல மணமாக இருக்கிறதுக்காக நம்ம இதை சேர்த்துறோம். இதையும் லைட்டாக வறுத்துட்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா நைஸாக மிஷினில் கொடுத்தோன்னா நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டிலே அரைச்சாலும் அது கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் இருக்கும். அதனால் நம்ம மிஷினில் கொடுத்துட்டா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து இதில் கஞ்சி வைக்கிறது ரொம்ப ஹெல்த்தி. கஞ்சி இல்லை களி மாதிரி கிண்டுறது எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் தனியாக வச்சாலும் அது தனியாக தான் அரைச்சிருக்கோம். அது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது. ஏன்னா அதில் வேர்க்கடலை, அந்த பாதாம், அது எல்லாமே சிலது எண்ணெய் விடும். அதனால் நம்ம ஒரு பிறுபிறுன்ற பதத்துக்கு தான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் இப்போது கஞ்சி வைக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம அந்த கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியாக இருந்தால் நம்மளுக்கு அந்த கஞ்சி காய்ச்சும் போது கட்டி கட்டியாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும், நிறையா உப்பு போட வேண்டாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வந்து நம்மளுக்கு கஞ்சி பதத்துக்கு வந்துடும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சியை வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு நல்ல பெஸ்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம இந்த ஓட்ஸ் அது மாதிரி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் வேண்டான்றவங்க ஊற்ற வேண்டாம், பால் ஊற்றியும் குடிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது நம்ம பால் ஊற்றி கொடுத்துக்கலாம். இது வந்து உப்பு அந்த பால் ஊற்றி கொஞ்சம் கஞ்சி வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இன்னொரு டம்ளரில் நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து கருப்பட்டியோ இல்லை பனங்கற்கண்டோ நம்ம சேர்த்து இதில் கொடுக்கலாம். அவங்க இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பியே சாப்பிடுவாங்க. நீங்கள் காலையில் இந்த கஞ்சி மட்டுமே இல்லை ஒரு களி மாதிரி கிண்டி கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு வேணும்னா நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் WhatsApp number கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 2-3 டேஸ்லேயே கிடச்சிரும். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேர்த்து தான் நாங்கள் அரைக்கப்பட்ட இந்த ஹெல்த் மிக்ஸு. இது வந்து கெமிக்கல் வந்து 100% இல்லை. இதில் வந்து கலரும் நாங்கள் சேர்த்தலை. பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த பவுடர் எடுத்தது நம்ம 2 டம்ளர் கஞ்சி நம்மளுக்கு கிடச்சிருக்குது.
இதில் கலரெல்லாம்.
எதுவுமே சேர்த்தலை நாங்கள், கெமிக்கலும் இல்லை. உங்களுக்கு 100% எல்லாமே நேச்சுரல் தான். உங்களுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் குடிக்கிறதுனால நல்ல ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியும் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வயதானவங்களுக்கும் இது ரொம்பவே நல்லது. அவங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப லாஸ் ஆகிருக்கும். இது மாதிரி குடிக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்றவங்க வந்து காலையில் சாப்பிட்றதில்ல, இல்லாட்டி அந்த ஓட்ஸ் அது மாதிரி அந்த உணவுகளை அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம ஊரில் விளையிற இந்த சிறுதானியங்களை வச்சு இந்த உணவுகளை சாப்பிட்டாலே அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். வெயிட் லாஸ்க்கும் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும், அவங்க ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அப்புறம் சுகர் பேஷண்ட் எல்லாருமே இது மாதிரி குடிக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். இதை நீங்கள் ஒரு 10 டேஸ் குடிச்சிட்டு நீங்கள் சுகர் லெவல் பாருங்கள், கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். இதில் போடுற சிறுதானியங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னா நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். நாங்கள் WhatsApp number கொடுத்துருக்கோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 27 இன்க்ரீடியன்ட்ஸ் நாங்கள் சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா வறுத்து நல்ல ஹைஜீனிக்காக நாங்கள் இந்த ஹெல்த் மிக்ஸை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.